டேய் தம்பி, புது படத்துக்கு போனேன்னா தேட்டருக்கு கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா வந்துடு திரும்பி வீட்டுக்கு. நாளைக்கு போய் பாரு, இல்லைன்னா 10 நாள் கழிச்சு போய் பாரு, இன்னும் 20 நாள் கழிச்சு பாரு, 10 வருஷம் கழிச்சு நீ பார்த்தாலும் அதே கதை தான், அதே ஹீரோ தான், அதே ஹீரோயினி தான், அதே பாட்டு தான், அதே டைரக்டர் தான், அதே மியூசிக் டைரக்டர் தான், அதே தயாரிப்பாளர் தான், அதே எதுவுமே மாற போகிறதில்ல. அதுக்காக படம் பார்க்கணும் அப்படின்ட்டு போயிட்டு ஒரு நடிகனுக்காக போயிட்டு டிக்கெட் வாங்குற இடத்துல கூட்டத்தில் மாட்டிக்கிட்டு உயிர் போனால் அது உனக்கு என்ன தியாகி பட்டமாக கொடுக்க போகிறாங்க? நீ என்ன இந்திய சுதந்திரத்துக்காக போராட போயிருக்க? ஆ? சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க, அது அனுபவிடா அப்படின்னா சொல்கிறது. உங்களை திட்டினாலும் கோபம் வரும், திட்டாமல் போனாலும் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வாடானா போக மாட்டான் நம்ம பையன். ஆனால் சினிமாவுக்குன்னா கூட்டத்தில் முண்டி அடிச்சுட்டு ஓடுவான். அது ஒரு பெருமை பெத்த தாய் தகப்பனுக்கு. எங்கள் பையன் விஜய் ரசிகன், எங்கள் பையன் சூர்யா ரசிகன், எங்கள் பையன் அஜித் ரசிகன், இப்படி சொல்கிறது தாய் தந்தைகளுக்கு பெருமை. ஆடா ஒரு கூட்டம். ஆ ஏப்பா போயிட்டு அங்கே கூட்டத்தில் தள்ளிக்கின்னு முண்டி அடிச்சுக்கிட்டு பையனுக்கு ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டால் இந்த செய்தி மாதிரி யாருப்பா உன் குடும்பம்லாம் பாதிக்கப்படுது? இந்த பாருப்பா, தலை ரசிகனாரு, தளபதி ரசிகனாரு, நீ யார் ரசிகனாரு எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் உன் மேலே ஒரு அண்ணனா ஒரு அக்கறையாக சொல்கிறேன், இதா பாரு, நீ படத்துக்கு போனேன்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு வந்துரு. இன்னும் 10 நாள் கழிச்சு பாரு, அதே கதை தான், அதே டைரக்டர் தான், அதே நடிகை தான், எதுவுமே மாற போகிறதில்ல. சரியா?